ஆ நோட்ரி அத்தியா ஒழியாக்கு ஒழ்க்க்தான் மனிவா சேர்ஸ்க்கொண்டி தக்க நோட்ரி நமக்கு கதிமட்ட கது மத்தீங்க ஏன்னும் இல்லை ஏ சைத்தா பாத்தாடக்கியா நீ இல்லை நோடிலே நான் ரொக்கானோக்கில்ல நமக்கு இல்லை ரொக்க விஷய நீ சும் சும்ன நன் மேலே கலத்தினது அப்பாத வரசி நான் ஏன்னும் சும்மேன் இறது மத்தினீங்க எல்லிட்டே ஏன்னா ஐநூறு ரூபாய் மத்த நேரம் பரக்கியது கல்வாக்கர நான் ஏன்னா சமம் சுமின சுள் சுழ நிமிமேல அப்பாத வரசாக்கல நீ ஐநூறு ரூபாய் தோண்டி ஹா அதுக்கேக்கே நான் தகன்ி மனை அந்த நான் மத்தி முந்த ஒராக ஓடி பந்தீரீங்க ஹொழி அய்யா பாரியட நீந்து நான் தகண்டில்ல ஏன்னா நீ மத்தி மக்க நோடி சும்ன மாதாத்தே இஷ்ட தகண்டில்லி சான்சுக்கி ஹாக்கத்தி இதே மாத பேர் யார்க்க அந்த அவர் கத்தின பேராய் மத்தி ஹாத்தி அவர் ஹெங்கே ஹோகல்லி நீ அந்தி சும்த்தானி நானே கேளு நானும் தகண்டில நான் எது தோலை நீதி நீ நானும் ஏனா அன்க்கொண்டி நின்னு ஆஹ் ஆகறி அன்றா நீ ஐநூறு ரூபாய் தங்கு இல்லை மத்த நீங்க இல்லை நீங்க கூட நான் பைஸ் மாடாத்தி சங்கரவாக்கே நின்சு ஏன் பேத்தாட் பாய் பண்ணங்க மத்த நேன் சும் இல்லை ஏன்னா நின் நோடி சும்மாதான நீ தகண்டி கொட்வா அந்த நினு அன்மாதான நேரஹங்கே ஐநூறு ரூபாய் ஏன் தட் விஷய அல்ல தினா இஷ்ட எஸ்ட் மாட்வா ஐநூறு ரூபாய் எல்லா கத்தேவ எல்லாம் கொட்டஹா மாத்தே அதுல இது நம்பிக்கை பிரச்சனை ಆ ಪರ್ಸ್ನಾಗ ಇದ್ದಿದ್ದು ಐದ್ನೂರು ರೂಪಾಯಿ ಎಲ್ಲಿ ಹೋಗತ್ತಂತ ಆಕಿ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂತ ಮತ್ ನಾನು ತಗೊಂಡಿಲ್ಲ ಇದ್ದಿದ್ದು ಮೂರ್ ಮಂದಿಯಾಗ ಕದ್ದವ್ರು ಯಾರ ಅನ್ನಾರಂಗ ಗೊತ್ತಾಗಲ್ದು ನನಗ ಮತ್ ನೀನು ಬಂದ್ ಹೋಗಿ ಅಂತ ಆಯ್ಕೆ ನೋಡಿರ ನೀನ ತಗೊಂಡಿ ಮಕತ್ತಾಳ ಅಯ್ಯ ಬಿಡ ಶಂಕರ ಅಕ್ಕ ಅಲ್ಲ ಅರ್ಯಾಲ ಗಂಡ ಅನ್ನಾರ ನೀನ ತಗೊಂಡಿ ಅಂತ ಹೇಳಿ ನನಗ ಹೇಳಕೀನಿ ಸುತ್ತಿ ಬೆಳೆಸಿ ಮನೆಗೆ ಬಂದಿದ್ದ ದೊಡ್ಡ ತಪ್ಪಾತ್ ಬಿಡೇವ್ ನಾನು ಬರಬಾರಿತ್ತ ನಿ ಮನೆಗೆ ನೀವು ಹಿಂಗೆ ಮಾಡ್ತೀರ ಅಂತ ಗೊತ್ತಿದ್ರೆ ನಿಮ್ಮ ಮನೆಗೆ ಯಾರು ಬರ್ತಿದ್ರೆ ಅಲ್ಲ ಮನಿಗ್ ಬಂದ್ ಕುಂತು ಒಂದ್ ಕಪ್ ಚಾ ಕುಡಿದ್ ಹೋಗಿದ್ದಕ್ಕೆ ನನ್ನ ತನಕ ನೀವು ನೀನು ತಗೊಂಡಿ ನಾಕತ್ತೀರಿ ಎಸತ ನಿಮಗ ನಾ ತಗೊಂಡಿಲ್ಲ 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 ಅಂತ ಹೇಳಿ ಶಂಕರವಕ್ಕ ನಾನೇ ಹೇಳಾಕತ್ತನ್ ಕೇಳಿ ನಾನು ತಗೊಂಡಿಲ್ಲ ರೊಕ್ಕ ಅಲ್ಲೇ ನಾ ಯಾರು ತಗೋ ಹೇಳಿ ನಾ ಅಂತ ಕೆಲಸ ಮಾಡ್ಯಾರ ಮಾಡ್ತೇನೆ ನೀನು ಅಕ್ಕಿ ಮಾತಾ ನಂಬತಿಯಲ್ಲ ನೀನು ನಾನು ನೀನ ಅಲ್ಲ ಬೆಲ್ಲ ಅನ್ಕೊಂತ ಕಲ್ಲ ನೀವು ನಮ್ಮ ಮತ್ತೆ ಯಾರು ಬಾಯಿ ಮುಚ್ಚಿ ಸಾಕು ಬರಕ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಾಗೇತಿ ಯಾರು ತಗೊಂಡಾರ ಅಂತ ಹೇಳಿ ಕರೆನೈತಿ ಐತಿ ನೀವ್ ತಗೊಂಡಿದ್ದು ಅಕ್ಕ ಕೇಳಕತ್ತಾರವ್ರ ನೀವ ತಗೊಂಡಿರಿ ಅಂತ ಹೇಳಿ ಯವ್ವ ತಾಯಿ ಇದ್ ಗಂಗವ ಮುಚ್ಚು ಸಾಕು ಬಾಯಿ ಏನು ಬಾಯ್ ಅಂತೇಳಿ ಬಾಯಿಗೆ ಬಂದಂಗ ಮಾತಾಡ್ಕತಿಯಲ್ಲ ಸುಳ್ಳೊಂದು ಸೊಟ್ಟೊಂದು ಮಾತಾಡ್ಕೊಂತ ನೋಡ ಶಂಕ್ರಾಯಕ್ಕ ಇದು ರೊಕ್ಕದಲ್ಲ ಇದು ಬೇರೆನೇ ಉದ್ದೇಶ ಐತಿ ಬೇಕಂತ ನಿನ್ ಸೊಸಿ ಬೇಕಂತ ಬೇಕಂತ ನನ್ನ ಮೇಲೆ ಕಳ್ಳತನ ಹೊರಿಸಿ ನಾನು ನಿಮ್ಮನಿಗೆ ಬರುದಿನ ಬಿಡಿಸ್ತಗತಿ ಅದಕ್ಕೆ ಹಿಂಗ್ ಮಾಡ್ಕೊತಾ ಶಂಕ್ರಾಯ್ಕೆ ಹಾ ಅರ್ಥ ನೀನ ಅಯ್ಯಯ್ಯ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೋ ಬಿರ್ತಾ ಮಾಡ್ಕೊ ಹ ಕಲವಕಾರ ನಿಮ್ಮ ಮಾತು ಗೊತ್ತಾಗುದಿಲ್ಲ ಅಂತ ಮಾಡಿದ ಹ ನಾನು ನಿಜ ಹೇಳಿನಲ್ಲ ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ಅತ್ತಿಯರಿಗೆ ನನ್ನ ಮೇಲೆ ಇನ್ನೇನೇ ಹೇಳಾಕತ್ತಿರ ನೀವು ங்க ஐ நமத்தங்க ஏனேத்த இன்ன மனியாக இல்லை நோடில் சொல்கல மத்தனக்கிணி நான் முஞ்சானித் நான் அல்லந்தூ குந்தரி கல்கார குந்தரி கல்கர அந்தி நன்கை குந்தூர்சி சா கொட்டாங்க நீ கொட்டில குடியாக்க அவங்க அர்த்தமா பிளான் கி அந்தி நீம் அத்தி சா கசந்தி கித்தாடத்தி இவ்வாத்தி கூட நன்காஸ் அவ அர்த்த மா நான் அந்த நானும்பிடு ஏன்னா பாப்பாக ஜீவ் ஒன் கிட் ஆத்தி ஒரு குட் ஹோதனி நானு நீங்க பிள்ளாங்க குந்தஸ் தங்கி நன்கொந்த கப் சா கொட்டங்க ரூபாய் பெண்டி நன் மேல அய்யா நன்கேன் கோத்தி நீங்க ஹிங் மார்த்தி அந்தி நான் ஏன்னா நம்ம அத்திழ்த்தி கருது குந்தர் சாக்கொட்னி நீங்க ஹிங்க் மாட்ர நன்கேன் கோத்தி நம்ம குத்து நம்ம ஐபாய் தகண்டல ஏ பாய் பண்ண மாதாடி நான் பாய் ஓடித்தேன் நினை யாக்கில்ல ஐபாய் அந்த நினைக்க ஆர் தத்திலே நோட சங்கரக்கான கேள் நானும் தகண்டில் நீங்க ஐந்நூறு ரூபாய் எல்லோருல்ல யாக்கி கள்ளி நுங்கில் நன்க் அல்ல நான் இது தின நீர்த்தே இது நான் நீ நிகி நானி மணிக்கு வர்த்தனி ஆ அக்கங்கியாரங்க உண்ணுது தினது எல்லாத்தே நம்ம நீ மன்காக ஓய்த்தி நீ மனித நான் கொட்டித்தனி ஒன்றா தினங்கே நானு சங்க நினை ஹெல்பிட ஹிங்க எந்த ஒன்னா நானும் நம்ம ஏன்னே நிலைலாத அன்னது நினகூத்தி சங்கிரப்ப நம்ம மனதாக ஏன்னே நெலில் இடத்தி அன்னது நினகூத்தி நான் ஒன் ஒன் கடையாற ஓதனே நீ மனியாக இருந்தா நீங்க ஏனா தந்தியா கேளு இன் வர எந்த இதுல நின் சசீது ஆஹ் சும்மா ஒன் கப் கொடுக்குது நிமித்த அப்போதாத்தாள் ஐத்தி இல்லேங்கொட் கள்ளதா மத்த மந்த கள்ளி அந்த கள்ளி அந்தியாரங்க நம்ம ரொக்க மத்த நன்கி அந்தாரித்தாரவ் நோட்ரித்தியாரங்க மாத்தாடத்தாரி இவ்விர ஹிங்காரி எத்தியார ஜன அத்தியார நீ இல்லே அதிர முந்தங்க நீன் த மா மாதாேன்ி அவ அதுக்கீரரி அந்த நன்கோழி கள்ளி அந்த அய்யாடா நீ மந்திக்குள்ளி நினை யாரா கள்ளி அந்த அழுது நோடிகி கல்லவா சாா் அகிந்த நோடத்தின் நானு இன்னங்க ஒங்க மாத்தாடி மாத்தாக்கத்திவோரு ஐநூறு ரூபாய் யார தான் தகவல் முஸ் பிடின் ஜகடா அந்த இன்னும் நான்தான் ಶಂಕ್ರವಕ್ಕ ನಿನ್ನ ಸಸಿ ಸಾಮಾನ್ಯದ ಕಲಿಕಿ ಹಾ ದೊಡ್ಡ ನಾಟಕ ಮಾಡ್ತಾಳಕಿ ಬೇಕಂತ ಬೇಕಂತ ಅಷ್ಟು ನಾಟಕ ಜಗಳ ಜಗಳಿಟ್ಟೆ ನಾವ್ ಇಬ್ರು ಮಾತಾಡಕ ಮಾಡುದಿ ಪ್ಲಾನ್ ಯೋಚನೆ ಮಾಡಿ ಶಂಕ್ರವಕ್ಕ ಯಾವ್ ರೀ ಕಲೋಕರ ಹಂಗ್ಯಾಕ್ ಅಂತೀರಿ ನೀವು ಹಂಗ್ಯಾಕ್ ಮಾಡ್ಲಿ ನಾನೇ ನಮ್ಮ ಅತ್ಯರ್ಗೆ ನಮ್ಮ ಅತ್ತಿಯರ್ಗೆ ನಾ ಎಂದೂ ಮೋಸ ಮಾಡುದಲ್ರಿ ನೋಡ್ರಿ ನೋಡ್ರಿ ಅತ್ತಿಯಾರ ಹೆಂಗ್ ಮಾತಾಡ್ತಾರ ನೋಡ್ರಿ ಇವ್ರು ಹ್ಮ್ ನನಗ ಮೋಸ್ಗಾತಿ ಕಳ್ಳಿ ನಾಟಕ ಮಾಡ್ತಾಳು ಹಂಗೆಲ್ಲಾ ಅಂತಾರೀ ಅತ್ಯ ಮುಂದ್ ಅಯ್ಯ ಮಾತಾಡ್ತಾಳ ಏನ್ ಸೋಗ ಮಾಡ್ತಿ நீன குழு கண்ணீர் நம்ம அத்தி நம்போது நான் நம்பங்கில்ல நங்க நீங்க எல்லாத்தி நீனேன் மாக்கோது எல்லாத்த நன்க்க தினரவக்கே நீ கதிது யாரெல்லாம் ஆ கள பின் சசின நன்கித்து நானு நங்க மத்தி சசி நடுக்கி எவ்ளோ அந்தபாரது அந்த நினமு சும்மேன் இதனி இவ் நன் மேல கடத்தலே அதுக்காக நீங்க கேள்வி யோட்டலா கல்லவிக்கி ஏன் மா நம்மத்தினி நன் கொட் வரஹாத்தின் நோட் அத்தியார நோட் அத்தியாரன் மாத்தாடு நோட்ரி அத்தியார் அத்தியார நான் யாக்கங்க அது நமக்கு நீவந்த நன்கேவ் தங்கங்க ரீ அத்தியார நான் மோசமாடனி அத்தியார்க்க அவ் கள்த்தனா முச்சி கதிது நன்மேல் ஹாக்கத்தாரி அத்தியார நன் நானி கதில் நன் நானி கதில் கதில் இன்னொரு மனி ஹென்மகளாக நீ சசின அத்தி நம்ம நம்ம தாரித்தார்கீ நம்ம இரந ஜக்கிங் இவ்வள நாமிபுந்த இஷ்ட இல் ஒன்னு அதுக்கறிக்கிள் டெலாக் நோட சங்க நாட்ட மாத்தாள் சசி உளுகோ அந்த நெக்ஸ்ட் நம்ப நம்பினா கதாக்கிவ சின்ன அல்ல அக்கா கதீத்தா மனியா மனியாங்க கதீத்தாள் கேள்வி சாட்சி கேள்வி எத்தியாரு அவ்ன சூழ் சூழக்கத்தாரி அவ்வள அய்ய சாட்சினா நன்கெல்லா நீனே கதிதன் பண்ணி கல்லவா சாக்கன நினைக நினைக்கேன் கதாள் அன்னது சாட்சி ஐத்தன நினைக நீ நோடியானே நோடியா கர்க்கோம்பா யாராத நோட் ಹಂಗಲ್ಲೇ ನಂಬಾಕ ನಂಬಾಕೋಬಾರತೀನಿ ನೋಡಕ್ಕಲ್ಲವ ನೀನು ಏನಾರ ಹೇಳಿ ನಮಗೆ ನಡಕ ಜಗಳ ಹಚ್ಚಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ ನಾನು ಏನ ಮನೆಯನ್ನು ಟೆಕ್ನಾಕಿ ಗೆಳತಿ ಏನೇ ನನ್ಕೊಂಡು ಅಂತ ಹೇಳಿ ಇಷ್ಟೊತ್ತನ ಸುಮ್ಮನೆ ಇದ್ನಿ ಆಕಿ ನಿನಗೆ ಐದ್ನೂರು ರೂಪಾಯಿ ತಗೊಂಡು ಅಂದಿದ್ದಕ್ಕೆ ನೀವು ಹೊಳ್ಳಕಿ ಮೇಲೆ ಕಳತನ ದಪ್ಪವಾದ ಹೊರಸುದು ಸರಿ ಅಲ್ಲ ಕಲ್ವ ಇದು ಅಷ್ಟಕ್ಕೂ ಮನೆಯನ್ನು ಬೆನ್ನಿ ಕದ್ದಾಕ ಏನು ಮಾಡ್ತಾಳು ಹೌದಿಲ್ಲ ಹಾಂ ಎದಕ್ಕೆರಿತಾಳಕಿ ಏನಾರ ಒಂದ್ ಹೇಳಿರ ಅಂತ ಮಾಡಿ ಸರಿ ಸರಿಯಲ್ಲವಾ ಇದು ಮುಗಿಸ್ಬಿಡ್ದಿ ಇಲ್ಲಿಗೆ ಇಲ್ಲೇ ಶಂಕ್ರವಕ್ಕ ನಂಬು ನಾನು ನಾ ಕರೆ ಹೇಳಾಕತ್ತನಿ ಹಾ ನಿನ್ನ ಸಸಿ ಭಾಳ ಕತ್ತರ್ನಾಳಕಿ ನಾಟಕ ಮಾಡ್ತಾಳಕಿ சாக்கல்ல நினை முகசீன நடி மனிக்கு அய்யா தாய் நீதா நீங்க சசி கொடுக்கூடி அக்கடா புத்தி கலத்தலா இரலிர்லி நோட்ரே அந்த வந்தாக்கத்த நீங்க சசி இது பண்ணிணு இல்லை மனிதே நீனாக மனை கரிம கால் இது நின் மனியாக நோட்த்திர் ஒன்னா நீங்க சொசிது ஏனது நாட்டகத்தி ஹா நானல் நோட்ரேக்கிர நீ சாட்சி சேத்த தோர்சன் நினை யார் ஹெங்கன்னோத்தி நினக நோட்ரேக்கிர அந்தா நிறாக எவஹாரி மக்காத்த ஏன்கூர் ரூபாய் து கட் கல்லவ ஆக எக் கத்த நீ நான் மத்தி கொடுத்து ஜகள ಆ ಹಾ ನನಗಂತೂ ಜಗ್ ಖುಷಿ ಆಗತ್ತಿ ಹ್ಮ್ ಖುಷಿಗೆ ಹೋಗಿ ಹಾಲ್ ಈಗ ಇನ್ ಮ್ಯಾಲಂತೂ ಈ ಕಲ್ಲವ್ ನಮ್ಮ ಮನಿ ಕಡೆ ಬರುದಿಲ್ಲ ನಾನು ಆರಾಮ್ ಬೆನ್ನಿ ವಾರ ಮಾಡ್ಬೋದು ನನಗ ನನಗೆ ಚಮಕ್ ಕೊಡಕ್ ಬರ್ತಾಳಿಕಿ ಕಲ್ಲವ್ವ ಹಾ ಹೆಂಗ ಮಾಡಿ ನೀಗ ಇನ್ನೊಮ್ಮ ಬಂದ ನನ್ನ ಸುದ್ದಿಗೆ ಹಾ ಹಂಗ ಮಾಡಿ ನಕ್ಕಿನ ಕಳ್ಳ ಎನ್ನು ಹಂಗು ಆತ ಇತ್ತಾಗ ನಮ್ಮ ಮನಿಗೂ ಬರ್ ಬರದ್ ಬಿಟ್ಲೆ ಹಾಳಾಕ್ ಹೋಗಾಳ ಇನ್ ಮ್ಯಾಲಂತರ ನಮ್ಮತ್ತಿ ಅಂದ್ರೆ ಆಕಿನ್ ಮಾತಾಡ್ಸುದಿಲ್ಲ ಹಾ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಅಂತೂ ಕಟ್ ಆಗೇತಿ ನಾನಂತೂ ಆರಾಮಿರ್ಬೋದು ನಮ್ಮತ್ತಿಗ ಕಣ್ಣೀರ್ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ನಮ್ ನಮ್ ಬಿಡ್ತಾಳೆ ನಮ್ಮತ್ತಿ ஆஹ் மொத்லோகி ஹுஷி சூது ஜல் ஜவக்காம நம் இது இன்னு ஏனல் நோடாக்கி அந்த தயவிட்டு சப்ஸ்க்ரேப்